ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது எவாலுவேட் your செல்ஃப்ல இருந்து 10th லெசன்ல C2 2- ஓட பாண்ட் ஆர்டர் கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. MO diagram draw பண்ணி, அதாவது தன் மதிப்பீடுல கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின் இது. ஓகேவா? C2 2-க்கு மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடம் வரைஞ்சி அதோட பிணைப்பு தரம் கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கார்பனோட எலக்ட்ரானின் அமைப்பு எழுதுவோம். கார்பனோட அணு எண் எத்தனை? 6. ஸோ அப்போ என்ன வரும்? 1s2 2s2 2p2. ஓகேவா? இங்க மேல என்ன இருக்கு? 2- கொடுத்துருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? இதுல எக்ஸ்ட்ரா 2 எலக்ட்ரான்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? ஒரு 2+ என்ன அர்த்தம்? 2 எலக்ட்ரான் இல்லாம இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? -2- மேல போட்டிருந்துச்சுன்னா 2 எலக்ட்ரான் எக்ஸ்ட்ரா இதுல இருக்கு அப்படின்ட்டு அர்த்தம். ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்குள்ள யாருக்கெல்லாம் டிரா பண்ணிக்கலாம்? 2sக்கும் 2pக்கும். கார்பன் மூலக்கூறுங்கிறது எப்படி ஃபார்ம் ஆயிருக்கும்? 2 கார்பன் அணுக்கள் இணைஞ்சு கார்பன் மூலக்கூறு உருவாயிருக்கும். 2 கார்பனோட அட்டாமிக் ஆர்பிட்டால் இணைஞ்சு கார்பன்ங்கிற மாலிகுலர் ஆர்பிட்டால் ஃபார்ம் ஆயிருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ யாருக்கெல்லாம் நம்ம வரைய போறோம்? இதுல 2s 2pக்கான இது டிரா பண்ணலாம் வாங்க. ஸோ 2sல எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு? 2 எலக்ட்ரான்ஸ் இருக்கு. இது கார்பனோட அட்டாமிக் ஆர்பிட்டால். ஓகேவா? சைட்ல கண்டிப்பா என்ன டிரா பண்ணிருக்கணும்? ஆற்றல், அந்த எனர்ஜிங்கிறத மென்ஷன் பண்ணிருக்கணும். ஸோ இன்னொன்னு கார்பன் தான். ஓகேவா? அப்போ அதுலயும் 2 எலக்ட்ரான்ஸா இருக்கு. நம்ம 1s வரைய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? 2s மாதிரியே தான் அதே பேட்டர்ன் தான் 1sம். ஸோ அதனால அதை ட்ரா பண்ண மாட்டோம். ஓகேவா? கீழே இங்க இது யாரு? சிக்மா 2s, இது சிக்மா ஸ்டார் 2s. இது பாண்டிங்ல இருக்கக்கூடிய ஆர்பிட்டால், இது ஆன்டி பாண்டிங்ல இருக்கக்கூடிய ஆர்பிட்டால். பிணைப்பு ஆர்பிட்டால், இது எதிர் பிணைப்பு ஆர்பிட்டால். ஓகேவா? ஸோ இப்போ என்கிட்ட டோட்டல் எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு? 4 எலக்ட்ரான்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் இதுல என்ன பண்ண போறேன்? சிங்கிளா ஃபில் பண்ண போறேன். ஒரு ஆர்பிட்டால்ல 2 எலக்ட்ரான் ஃபில் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் தான் பேர் பண்ணணும். எந்த விதிப்படி? ஹூண்டு விதிப்படி, ஹன்ஸ் ரூல் படி. ஓகேவா? ஸோ இப்போ லோயஸ்ட் ஆர்பிட்டால ஃபில் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஹையஸ்ட் ஆர்பிட்டாலுக்கு போகணும். ஸோ ஆஃப் ஆ பிரின்சிபல் படி. ஓகேவா? ஆஃப் ஆ தத்துவத்தை படி. ஸோ இப்போ இன்னும் 2 எலக்ட்ரான்ஸ் இருக்கு. ஸோ அதை இங்க மேலே போட்டுருவோம். ஓகேவா? ஸோ இங்க 2sல உள்ள எலக்ட்ரான்ஸை ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் இது பில உள்ள எலக்ட்ரான்ஸ் 2px, இது 2py, 2pz. ஆக்சுவலா இந்த 2pல எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு? 2 எலக்ட்ரான்ஸ் இருக்கு. பட் இங்க என்ன போட்டிருக்கோம்? C2 2-னு. அப்ப எக்ஸ்ட்ரா இது போகவும் 2 எலக்ட்ரான் இருக்கு. ஸோ அப்ப நான் ஒரு சைட்ல மட்டும் இன்னும் எக்ஸ்ட்ரா 2 எலக்ட்ரான்ஸா போட்டுக்கிறேன். ஓகேவா? இப்ப இங்க இது யாரு? வெளில இருக்கிறது இந்த ஆர்பிட்டாலோட பேரு பை 2py, இது பை 2pz, இது சிக்மா 2px. இந்த மூணு என்னது? பாண்டிங் மாலிகுலர் பாண்டிங் ஆர்பிட்டால், அதாவது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால். இது pi star 2py, pi star 2pz. மேல இருக்கக்கூடிய இந்த ஆர்பிட்டாலோட பேரு சிக்மா ஸ்டார் 2px.
இது ஆன்டி பாண்டிங் ஆர்பிட்டால், எதிர்பிணைப்பு ஆர்பிட்டால். இதை விட ஆற்றல் இதுக்கு அதிகமா இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ என்கிட்ட டோட்டல் எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு? 6 எலக்ட்ரான்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் லோயஸ்ட் ஆர்பிட்டால் இதுல யாரு? இந்த 2 பேரும் தான். ஸோ இவங்களை கம்ப்ளீட்டா ஃபில் பண்ணிட்டு தான் மேல இருக்கிறது போகணும். ஸோ ஃபர்ஸ்ட் சிங்கிளா ஃபில் பண்றேன், அதுக்கப்புறம் பேர் பண்ணிக்கிறேன். ஸோ 4 எலக்ட்ரான் முடிஞ்சு அதுக்கப்புறம் இந்த ஆர்பிட்டால் வரும். ஸோ இதை கம்ப்ளீட்டா ஃபில் பண்ணிட்டு தான் மேலே போகணும். ஸோ இங்கேயே ஃபில் பண்ணி முடிச்சிட்டேன். டோட்டலாக என்கிட்ட இருந்த எலக்ட்ரான் 6 எலக்ட்ரானும் முடிஞ்சிருச்சு. ஸோ மேலே ஃபில் பண்ண என்கிட்ட எலக்ட்ரான்ஸ் இல்லை. ஸோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ டயக்ராம் டிரா பண்ணிட்டு அவங்க என்ன கேட்டிருக்காங்க? இதோட பாண்ட் ஆர்டர், அதாவது பிணைப்பு தரம் கேட்டிருக்காங்க. ஸோ அதை கால்குலேட் பண்ணிட வேண்டியதான் இந்த டயக்ராம்ல இருந்து. So bond order equal to NP minus NA by 2. NPங்கிறது என்னது? பிணைப்பு ஆர்பிட்டாலில் காணப்படும் எலக்ட்ரானின் எண்ணிக்கை. NAங்கிறது எதிர்பிணைப்பு ஆர்பிட்டாலில் காணப்படும் எலக்ட்ரான் எண்ணிக்கை. ஸோ பாண்டிங்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரானோட எண்ணிக்கை. ஸோ அப்போ பார்த்தோம்னா இங்க என்னது இருக்கு? பாண்டிங்லனா சிக்மா 2s, sigma 1s, இந்த ஸ்டார் இல்லாம இருக்கிறது எல்லாமே என்னது? Bonding orbitals. So இதே பேட்டர்ன்ல கீழே சிக்மா 1s 2sலாம் ட்ரா பண்ணிட்டு போமா? ஸோ அப்போ சிக்மா 1sல 2 எலக்ட்ரான், இதுல ஒரு 2 எலக்ட்ரான், 4, 6, 8, 10 எலக்ட்ரான்ஸ் இங்க இருக்கு. ஆன்டி பாண்டிங்னா அதாவது எதிர்ப்பிணைப்பு ஆர்பிட்டால்னா அந்த ஸ்டார் மாதிரி இருக்குல்ல, இந்த போட்டிருக்கோம்ல, இந்த பாக்ஸ்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரானோட கவுண்டிங் எல்லாம் சொல்லணும், ஆட் பண்ணி போடணும். ஸோ அப்போ 1s ஸ்டார்ல 2 எலக்ட்ரான், ஸோ இதுல ஒரு 2 எலக்ட்ரான், 4 எலக்ட்ரான்ஸ். இங்க யாரும் ஆன்டி பாண்டிங்ல எலக்ட்ரான் இல்லைல்ல. ஸோ அப்போ 10 - 4 divided by 2. So அப்போ என்ன வந்துடும்? 6/2. அப்போ இதோட பாண்ட் ஆர்டர் எத்தனை? 3. ஓகேவா? அதாவது பிணைப்பு தரம் 3. அப்ப இந்த C2 2- இந்த மாலிகுலுக்கு இடையில என்ன பிணைப்பு இருக்கும்? மும்மை பிணைப்பு இருக்கும், அதாவது ட்ரிபிள் பாண்ட் இருக்கும். ஓகேவா? ஸோ இதை எவாலுவேட் your செல்ஃப்ல கேட்டிருந்தது. ஆல்ரெடி நம்ம யாருக்கெல்லாம் பார்த்திருக்கோம் MO diagram? ஆக்சிஜனுக்கு, நைட்ரஜனுக்கு, CO மூலக்கூறுக்கெல்லாம் பார்த்திருக்கோம். இது எவாலுவேட் your செல்ஃப்ல இருந்ததே பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ எல்லா இதே பேட்டர்ன்ல உங்களுக்கு வேற ஏதாவது கேட்டாலும் அணுஎண் வச்சு நீங்க எலக்ட்ரான் அமைப்பு எழுதுங்க. 2 எலக்ட்ரான் மேல 2- அல்லது 3- என்ன போட்டாலும் எக்ஸ்ட்ரா 3 எலக்ட்ரான் ஆட் பண்ணி போட்டு போடுங்க. ஒருவேளை மேல 2 பிளஸ்ன்னு இருந்துச்சுன்னா இருக்கிறதுல இருந்துட்டு 2 எலக்ட்ரானை கம்மியாக்கிட்டு குறைச்சிட்டு போடுங்க, டயக்ராம் கரெக்டா வரும். ஓகேவா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.